கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சுற்று வட்டாரத்தில் புதிதாக முளைத்து வரும் தனியார் மதுபான பார்களால் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்தில்குமார் அப்பகுதி மகளிருடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை மேட்டுப்பாளையம் தாலுகா பகுதிகளில் தற்பொழுது பதினொன்று டு பதினொன்று என்ற தனியார் டாஸ்மார்க் பார்களானது நாளுக்கு நாள் அதிக அளவில் தோன்றி வருகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் த நகர பகுதிகளிலிருந்து தற்பொழுது கிராமங்களில் இது அதிக அளவில் காணப்படுவதாக குற்றச்சாட்டானது எழுந்துள்ளது. இந்த தனியார் பார்கள் செயல்படுவதால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பது குறித்து பேசுவதற்காக நம்மிடையே மகளிர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடையே கேட்கலாம். ஆக இந்த பதினொன்று டு பதினொன்று அப்படிங்கிற தனியார் டாஸ்மார்க் வந்தால் என்ன மாதிரியான சிக்கலெல்லாம் ஏற்படுது?
பதினொன்று டு பதினொன்று முதல் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கிறது காலையில் பன்னெண்டு டு நைட் பத்து மணி வரைக்கும்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அது தனியாருக்கு கொடுக்குற பட்சத்தில் பதினொன்று டு பதினொன்றுங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இதனால நிறைய பிரச்சனையை ஏற்படறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முதலே நம்ம வந்து டாஸ்மார்க் வேண்டாங்கிற இதில் போராட்டத்தில் எல்லோரும் இது பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இவங்க தனியார் கொடுத்து ஒன்றுக்கு ரெண்டு இதாக கொடுக்குறாங்க. பர்மிஷனும் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ பொதுமக்கள் நிறைய இதில் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் பாதிக்கப்படுறது நம்ம பொதுமக்கள் தான். குடும்பங்கள், குழந்தைங்க, பெண்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. டெய்லி கூலி வேலைக்கு போயிட்டு வர்றவங்க அவங்க வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை உருவாக்குறதுக்கு கூட இது ஒரு காரணமாக தான் இருக்குதுங்க. ஏன்னா நிறைய கிராம ப பகுதியிலையும் இது வந்து இப்போ திறக்க போகிறதாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற கிராமத்திலிருந்து நம்ம மெயினுக்கு வர்றப்போ ட டிஸ்டன்ஸ் இருக்குது இருந்துகிட்டு இருந்தது. கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு தான் வர்ற மாதிரி இருந்தாங்க. ஆனால் இப்போ கிராம பகுதிகளுக்கே டாஸ்மார்க்கு கொண்டு போகிறப்ப அவங்களுக்கு ஈஸியாக போச்சு, சௌரியமாக போச்சு. வேலைக்கு போகிறது கெடுங்க. நிறைய குடும்பங்க இதனால் பாதிக்கப்படுங்க.
இப்போ கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அந்த குற்ற சம்பவங்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த மாதிரியான பார்கள் வந்தால் என்ன மாதிரியான தாக்கத்தை எதிர்படுத்தும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கிராமப்புறத்தில் டாஸ்மா டாஸ்மார்க் வரும்போது மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. ரெண்டாவது பெண் குழந்தைகள் ஜாஸ்தியாக பாதிக்கப்படுவாங்க. ம ப்ரைவேட்டுக்கு கொடுக்கும்போது எங்கள் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி மகளிர் பாதிக்கப்படுவாங்க. கிராம சைடு போகும்போது இந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும். சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு கம்மியின்மையாகும். ஏற்கனவே ரொம்ப சட்டம் ஒழுங்கீனமாக போயிட்டிருக்கு. மெயின் பாதிக்கப்படுறது பெண் குழந்தைகள் இதனால.
கிராமங்கள் தோறும் திறக்கப்படக்கூடிய அந்த லெவன் டு லெவன் என்கின்ற டாஸ்மார்க் பார்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்பதே மகளிர்களின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.